கல்லூரியின் வளர்ச்சியில் முக்கிய இடம் பிடித்த மாணவர் விடுதிகளும் வர ஆரம்பித்தன. முதலாவதாக எம்எஸ்பி விடுதி மற்றும் பிஎஸ்சி விடுதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஆண்டும், எம்எஸ்பிஎஸ்எஸ் விடுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டும் மாணவர் நலனுக்காக கட்டப்பட்டன. இந்த கேபிஎஸ்பி துரைசாமி நாடார் ஆடக அரங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்டது. அதே ஆண்டில் கல்லூரியின் கலைப்பகுதி கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு அன்றைய முதல்வர் பெருந்தலைவர் காமராஜ் அவர்களால் இருபத்தி நான்கு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அன்று திறந்து வைக்கப்பட்டது. இவ்வாறாக நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வன்மை வண்ணமயமாக நம் கல்லூரி வளர்ந்து வருகிறது. அப்படி வளர்ந்து வந்த கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் தனது வெள்ளி விழாவினையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தனது பொன் விழாவையும் சிறப்பாக கொண்டாடியது. அடுத்ததாக விழாவில் சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கும் நேரம் இது. முதலாவதாக இன்றைய விழாவிற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் பெருந்தகை கல்லூரி பரிபாலன சபையின் முன்னாள் பொருளாளர் மற்றும் இன்றைய virudhunagar இந்து நாடார்கள் தேவஸ்தானத்தின் செயலாளர் திருமிகு கே சி உமாபதி பிகாம் அவர்களை கௌரவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு கல்லூரி பரிபாலன சபையின் தலைவர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இதில் கடைசி இவரை மட்டும் சேர்த்துக்கணும். ஓல்டு பாய்ஸ் அசோசியேஷன் பிரசிடெண்ட்டை மட்டும் ஆனர் பண்ணுறாங்க. சண்முக சண்முகவேல் ஓல்டு பாய்ஸ் அசோசியேஷன் தலைவர். அந்த ஓல்டு பாய்ஸ் அசோசியேஷன் தலைவர்.
அடுத்ததாக இன்றைய விழாவின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் முன்னாள் பொருளாளர் virudhunagar சத்திரிய பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மேனேஜிங் போர்டு திருமிகு டி தனசேகரன் பிகாம் அவர்களை கௌரவித்து சிறப்பிக்குமாறு கல்லூரி பரிபாலன சபையின் உபதலைவர் திருமிகு கே ஜி மோகன் அண்ணாச்சி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பு விருந்தினரை சிறப்பித்த பரிபாலன சபையின் உபதலைவர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக இன்றைய விழாவின் சிறப்பு விருந்தினர் திரு டி எஸ் சங்கரத்வேல், செயலாளர் ஊஞ்சா we Dhanasamy we Parimaladhevi சமூக நல ட்ரஸ்ட் மற்றும் நம் கல்லூரியின் முன்னாள் பரிபாலன சபையின் தலைவர் திருமிகு டி எஸ் சங்கரவேல் அவர்களை கௌரவிக்குமாறு கல்லூரி பரிபாலன சபையின் துணைத் தலைவர் திருமதி சுகந்தி அம்மா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பு விருந்தினரை கௌரவித்து சிறப்பித்த உபதலைவர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக இன்றைய விழாவின் சிறப்பு விருந்தினர் தலைவர் virudhunagar பலசரக்கடை மகமை மற்றும் நம் கல்லூரியில் அனைவராலும் ராதா அண்ணாச்சி என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற எங்கள் கல்லூரியின் முன்னாள் செயலர் திருமிகு எம் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு அவர்களை கௌரவித்து சிறப்பிக்குமாறு கல்லூரியின் செயலர் திரு மிகு எம் டி சர்பராஜன் அண்ணாச்சி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பு விருந்தினரை சிறப்பித்த கல்லூரி செயலர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நம் கல்லூரியின் முன்னாள் உபதலைவர் திருமிகு K A P R R Chandrasekaran B S C B A அவர்களை கௌரவித்து சிறப்பிக்குமாறு கல்லூரி பரிபாலன சபையின் பொருளாளர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பு விருந்தினரை சிறப்பித்த கல்லூரி பரிபாலன சபையின் பொருளாளர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக இன்றைய சிறப்பு விருந்தினர் உறுப்பினர் கேவிஎஸ் மேனேஜிங் போர்டு மற்றும் எங்கள் கல்லூரியின் பழைய மாணவர் திரு எஸ் மணிகண்ட பிரபு பிகாம் அவர்களை கௌரவித்து சிறப்பிக்குமாறு கல்லூரியின் முன்னாள் செயலர் திருமிகு எம் ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மணிகண்ட பிரபு அவர்களை கௌரவித்து சிறப்பிக்குமாறு கல்லூரியின் முன்னாள் செயலாளர் திருமிகு எம் ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் திரு குமரகுரு அண்ணாச்சி அவர்களை கௌரவித்து சிறப்பிக்குமாறு கல்லூரி பரிபாலன சபையின் செயலர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்ததாக எங்கள் சிறப்பு அழைப்பாளர் திருமிகு லெனின் அண்ணாச்சி அவர்களை கௌரவித்து சிறப்பிக்குமாறு கல்லூரி பரிபாலன சபையின் செயலர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக இன்றைய தினம் இந்த விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம் கல்லூரி பழைய மாணவர் சங்கத்தின் பிரசிடென்ட் தலைவர் திருமிகு சண்முகவேல் அவர்களை கௌரவித்து சிறப்பிக்குமாறு கல்லூரி பரிபாலன சபையின் செயலர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். செய்த பணிகளால் சிறப்பிடம் பெற்று உயர்தர கல்லூரி பரிபாலன சபை சார்ந்த அனைவர் மனதிலும் என்றென்றும் நினைத்திருக்கும், அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் இவ்வாண்டு வரை பணிபுரிந்த பணியாற்றி கொண்டிருக்கின்ற நம் கல்லூரியின் ஏழு புரவலர்களையும் முப்பத்தி எட்டு நிர்வாக குழுக்களையும் மற்றும் பரிபாலன சபையின் அங்கத்தினர்கள் அனைவரையும் இந்த நல்ல நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியுடன் உங்கள் அரும் பணிகளை நினைவு கூறுகிறோம். அடுத்ததாக இன்றைய தினம் இந்த விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது கல்லூரியின் முன்னாள் நிர்வாகஸ்தர்களை கௌரவிக்கும் நிகழ்வு. அவர்களை கௌரவித்து சிறப்பிக்குமாறு சிறப்பு விருந்தினர் எம் ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். முதலாவதாக நாம் அழைப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி இரண்டாம் ஆண்டு கல்லூரியின் பொருளாளர் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டில் கல்லூரியின் தலைவராக இருந்து சிறப்பித்த திருமிகு A S K S Selvarajan BCom அண்ணாச்சி அவர்களை பெருந்தகையை நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு விழாவின் சிறப்பு விருந்தினர் எம் ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் எண்பத்தி எட்டு வரை கல்லூரியின் துணைத் தலைவராக சிறப்பித்த விவிஆர்ஜே செங்குட்டுவன் பிஎஸ்சி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கும் ராதாண்ணாச்சி அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விவிஆர்ஜே செங்குட்டுவன் பிஎஸ்சி அவர்கள் துணைத் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் எண்பத்தி எட்டு வரை.
அடுத்ததாக எஸ்எஸ்ஜி வைரவசாமி துணைத் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு முதல் தொண்ணூற்றி நான்கு வரை. அடுத்ததாக எஸ்எஸ்ஜி வைரவசாமி துணை வைஸ் பிரசிடென்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நான்கு. நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்த சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக விழாவில் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு டி எஸ் சங்கரவேல் அண்ணாச்சி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு முதல் இரண்டாயிரம் மற்றும் தற்போது தலைவராக இருக்கின்ற திரு we Palaniswami B A அவர்கள் அண்ணாச்சி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு சங்கரவேல் அண்ணாச்சி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு முதல் இரண்டாயிரம் வரை செயலராக இருந்து சீரும் சிறப்புடன் செயல்பட்ட திருமிகு எம் ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு சங்கரவேல் அண்ணாச்சியினை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு முதல் இரண்டாயிரம் வரை பொருளாளராக இருந்து செயற்பட்ட திருமிகு V P P K C Umapathi BCom அவர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு சங்கரவேல் அண்ணாச்சி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக நாம் அழைப்பது திருமிகு எம் டி குமரன், ட்ரெஷரர் இரண்டாயிரத்தி நான்கு டு இரண்டாயிரத்தி ஆறு மற்றும் துணைத் தலைவர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் பதினான்கு வரை மற்றும் தலைவர் இரண்டாயிரத்தி பதினாறு முதல் பதினெட்டு வரை பெருந்தகை அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு சங்கரவேல் அண்ணாச்சி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்த சங்கரவேல் அண்ணாச்சி அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக பெருந்தகைகளுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு கல்லூரி பரிபாலன சபையின் செயலர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக நாம் அழைப்பது கல்லூரியில் இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி எட்டு வரை இரண்டாயிரத்தி எட்டு வரை தலைவராக செயல்பட்ட திருமிகு டி எஸ் சங்கரவேல் அண்ணாச்சி சங்கரவேல் அண்ணாச்சி அவர்களுக்கு கல்லூரி பரிபாலன சபையின் செயலர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி எட்டு வரை மற்றும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை சீர்மிகு செயலராக செயல்பட்ட திருமிகு P C S Govindaraja Perumal B A அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கும் நிகழ்வு. அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்குமாறு பரிபாலன சபையின் செயலர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
P C S Govindaraja Perumal sir அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் மற்றும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரையும் கல்லூரியின் செயலராக சிறப்புடன் செயல்பட்டார். அடுத்ததாக நாம் அழைப்பது எஸ்விஎம்ஆர்டி கிருஷ்ணமூர்த்தி பிஎஸ்சி துணைத் தலைவர் இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பத்து வரை. பெருந்தகை அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு கல்லூரி பரிபாலன சபையின் உபதலைவர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மோகன் அண்ணாச்சி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். S V M R T Krishnamurthy B S C vice president ரெண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பத்து வரை. இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பத்து வரை துணைத் தலைவராக திறம்பட செயல்பட்ட திருமிகு எஸ்விஎம்ஆர்டி கிருஷ்ணமூர்த்தி பிஎஸ்சி அவர்கள். மேலும் இவர் நம் கல்லூரியின் பழைய மாணவர் என்பதனை இந்த தருணத்தில் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக திருமிகு எஸ்ஏஎஸ் முரளிதரன் எம்பிஏ செயலர் இரண்டாயிரத்தி பத்து டு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பெருந்தகை அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு கல்லூரியின் முன்னாள் உபதலைவர் திரு K A P R R Chandrasekaran அண்ணாச்சி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். S A S Muralidharan அண்ணாச்சி. S A S Muralidharan அண்ணாச்சி அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்கி சிறப்பிக்குமாறு திருமிகு K A P R R Chandrasekaran அண்ணாச்சி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக நாம் அழைப்பது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை பொருளா இரண்டாயிரத்தி பத்து முதல் பன்னிரெண்டு வரை பொருளாளராக செயல்பட்ட திருமிகு S S P S Thangarajan அவர்கள். பெருந்தகை அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு K A P R R Chandrasekaran அண்ணாச்சி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக நாம் அழைப்பது இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை செயலராக செயல்பட்ட டி டி மதன் எம்பிஏ அவர்களை அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு K A P R R Chandrasekaran அண்ணாச்சி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக இரண்டாயிரத்தி பதினாலு முதல் பதினாறு வரை மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை பொருளாளராக இருமுறை திறம்பட செயல்பட்ட திருமிகு T K S P N Muthu BCom B L அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு கல்லூரி பரிபாலன சபையின் பொருளாளர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக T K S P N Muthu அண்ணாச்சி அவர்கள் பொருளாளர் பொருளாளர் இரண்டாயிரத்தி பதினாலு பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டு இருபது.
அடுத்ததாக இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை வைஸ் பிரசிடென்ட் துணைத் தலைவராக செயல்பட்ட திருமிகு B A Anandaraj Anandarajan BCom L L B அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு பொருளாளர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக அடுத்ததாக இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இரண்டாயிரத்தி பத்து இரண்டாயிரத்தி பனிரெண்டு ஆகிய காலங்களில் கல்லூரியின் துணைத் தலைவராக இருந்து திறம்பட செயலாற்றிய திருமிகு K A P R R Chandrasekaran B S C B A அவர்களுக்கு நினைவு பரிசு நல்கி சிறப்பிக்குமாறு கல்லூரியின் இன்றைய துணைத் தலைவர் திருமதி சுகந்தி அம்மா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. அடுத்ததாக இந்த கல்வியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இந்த பவள விழா சமயத்தில் நம் கல்லூரியில் துணைத் தலைவராக சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருமிகு கே ஜி மோகன் அண்ணாச்சி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு விழாவின் சிறப்பு விருந்தினர் எம் ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக துணைத் தலைவர் திருமதி ஏ சுகந்தி அம்மா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு சிறப்பு விருந்தினர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக எங்களது செயலாளர், இன்றைய தினம் நாம் இவ்வளவு சீரும் சிறப்புமாக பவள விழா கொண்டாடுகிறோம் என்றால் அதற்கு காரணக்கர்த்தா இவர்தான். திருமிகு எம் டி சர்பராஜன் பிபி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஈண்ட பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தந்தை. அடுத்ததாக triple S S A S Sakthi Babu பொருளாளர், தற்ப தற்சமய பொருளாளர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு ராதாண்ணாச்சி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்ததாக கல்லூரி முதல்வர்களை, முன்னாள் முதல்வர்களை சிறப்பிக்கும் நேரம் இது. நம் கல்லூரியில் பேராசிரியர் ஜே பிராங்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி ஒன்று வரவும், அடுத்ததாக பேராசிரியர் பி தங்கராஜன், எங்கள் தங்கராஜா என்று மாணவர்களால் அழைக்கப்பட்ட பி தங்கராஜன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து வரையும், மற்றும் பேராசிரியர் இ வெங்கடேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து எழுபத்தாறு மற்றும் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளிலும், பேராசிரியர் எஸ் சிவசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி எட்டு ஆகிய காலங்களிலும், பேராசிரியர் ஜே துரைராஜ் சாமுவேல் இரும்பு மனிதர் என்று மாணவர்களால் அழைக்கப்பட்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது முதல் எண்பத்தி இரண்டு வரையும், மற்றும் ஜே கே டி என்று அனைவராலும் அழைக்கப்படுகின்ற ஜோசப் கருணாகரன் தேவசகாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூன்று வரையும் முதல்வராக இருந்து சிறப்பித்தார்கள். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் முதல்வராக இருந்து சிறப்பித்த பெருந்தகையைத்தான் இப்பொழுது நீங்கள் மேடையில் காண்கிறீர்கள். இவர்தான் எங்கள் கருணையுள்ள பேராசிரியர் கே காலசாமி அவர்கள். பேராசிரியர் காலசாமி அவர்களை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. பேராசிரியர் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்குமாறு நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்குமாறு கல்லூரி பரிபாலன சபையின் செயலாளர் அவர்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் கல்லூரியில் முதல்வராக இருந்து சிறப்பித்த பேராசிரியர் எனது பேராசிரியர், எங்களது பேராசிரியர். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு முதல் எண்பத்தி ஆறு வரை பேராசிரியர் காசிநாதன் அவர்களும், எண்பத்தி ஆறில் பேராசிரியர் டி பாஸ்கரன் அவர்களும் மற்றும் பேராசிரியர் பி நாகராஜன் அவர்கள் எண்பத்தி ஆறு முதல் தொண்ணூற்றி ஏழு வரையிலும் முதல்வராக இருந்து சிறப்பித்தார்கள். பேராசிரியர் பி நாகராஜன் அவர்கள் இன்றைய தினம் அமெரிக்காவிலிருந்து நமக்கு செய்தி அனுப்பியுள்ளார், நிகழ்ச்சியினை வாழ்த்தி. அடுத்ததாக பேராசிரியர் முனைவர் கே ராஜகுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலிருந்து இரண்டாயிரம் வரையும் மற்றும் பேராசிரியர் முனைவர் இ நாராயணன் நாடார் அவர்கள் இரண்டாயிரத் இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி நான்கு வரையும் முதல்வராக இருந்து சிறப்பித்தார்கள். அடுத்து நம் கல்லூரியில் இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி ஏழு வரை முதல்வராக இருந்து சிறப்பித்தது பேராசிரியர் முனைவர் கணித மாமேதை என் ஆனந்தம் அவர்கள். பேராசிரியர் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அவருக்கு நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்குமாறு கல்லூரியின் நிர்வாக சபையின் தலைவர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பேராசிரியர் என் ஆனந்தம் அவர்கள் கல்லூரியில் இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி ஏழு வரை முதல்வராக இருந்து சிறப்பு செய்த பெருந்தகை என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்ததாக இரண்டாயிரத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை பேராசிரியர் முனைவர் எஸ் மாணிக்கவேல் அவர்கள் கல்லூரி முதல்வராக இருந்து சிறப்பித்தார்கள். அடுத்ததாக அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் நம் கல்லூரியை திறம்பட வழிநடத்தி கொண்டிருக்கும் பெருந்தகை பேராசிரியர் முனைவர் ப சுந்தரபாண்டியன் அவர்கள், முதல்வர்களில் சிறந்த முதல்வர். முதல்வர் அவர்களுக்கு எங்கள் கல்லூரி நிர்வாக சபை அனைவரும் இணைந்து நினைவு பரிசு வழங்குமாறு மாணவ மாணவியர்கள் சார்பாக, ஆசிரியர்கள் சார்பாக, பழைய நிர்வாக சபை சார்பாக இந்த சிறந்த நெஞ்சத்துக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது இன்னைக்கு இவ்வளவு கரகோஷத்துக்கு இடையில வந்து பிரின்சிபல் சார் வந்து ஒரு நினைவு பரிசு வாங்குறாருன்னா அது ஒன்றும் சும்மா இல்லை சார். நீ உட்காருங்க சார், ப்ளீஸ் சார். அதாவது இரண்டாயிரத்தி இருபதுல, ஏன்னா இதுதான் தருணம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்லூரியில் நிர்வாகிகள் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து மாணவ மாணவியர்கள் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஆசிரியர்கள் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இந்த மகா சபையில தான் இந்த மகா மனிதரை பற்றி நாம சொல்லணும். வேற எங்கே சொன்னாலும் அது தெரியாது. அதனால சொல்றேன், நான் புகழ்ச்சிக்காக சொல்லலை. இரண்டாயிரத்தி இருபதுல lead outstanding life time achievement award ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது வாங்கியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினேழுல பெஸ்ட் அட்மினிஸ்ட்ரேட்டட் அவார்டு வாங்கியிருக்கிறார், மதுரை பேர்ல் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் கொடுத்தது. அடுத்தது life time achieve award by Nehru group of institution கோயம்புத்தூர்லேருந்து இரண்டாயிரத்தி பதினேழுல வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து அதுக்கு முன்னால் சிறந்த கல்லூரி பேராசிரியருக்கான விருது முதல்வர் கலைஞர் கையால் பத்தாயிரம் பணமுடிப்போட வாங்கியிருக்கிறாரு இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில். அதற்கு முன்னால் வந்து best N S S programme officer in Tamil Nadu state, நம்ம state level best N S S programme officer award ninety four ninety ஃபைவ்ல வாங்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, பதினஞ்சு பேருக்கு பிஹெச்டி பட்டம் வாங்குறதுக்கு வழிகாட்டியாக செயல்பட்டிருக்கிறாரு. இருநூத்தி முப்பத்தி ஒரு பேப்பர் எழுதியிருக்கிறாரு, ஐம்பத்தி ரெண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. research பேப்பர்ஸ் வந்து கான்ஃபரன்ஸில் ப்ரெஸ் பப்ளிஷ் பண்ணது நூற்றி அறுபத்தி ஆறு. அதனால் இப்படிப்பட்ட ஒரு சிறந்த முதல்வருக்கு வந்து இந்த பவள விழா சமயத்தில் விருது வழங்கி இந்த கல்லூரி வந்து தன்னை கௌரவப்படுத்திக் கொள்கிறது. நன்றி. சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்து சிறப்பித்த மற்றும் முன்னாள் நிர்வாகஸ்தர்கள், முன்னாள் முதல்வர்களை கௌரவித்து சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்களுக்கு நன்றி. அடுத்ததாக இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். இப்போ கல்லூரி கீதம் அப்படின்னு சொல்லி ஒன்று இந்த பவள விழா சமயத்தில் நம்ம ஆரம்பித்தோம். அந்த கல்லூரி கீதம் வந்து யாரை வச்சு நாம் எழுதுறது அப்படிங்கிறப்போ எங்கள் தமிழ்துறை பேராசிரியர் செல்வசங்கரன் சார் அவர்கள் தான் அந்த கீதத்தை எழுதினாங்க. பாடுனது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மாணவியரும் பேராசிரியர்களும் தான் பாடினாங்க. அந்த கீதத்தை சிறப்பாக வடிவமைத்த பேராசிரியர் செல்வசங்கரன் அவர்களை கௌரவித்து சிறப்பிக்குமாறு கல்லூரி பரிபாலன சபையின் செயலர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கல்லூரியே எம்மை காக்க வந்த எங்கள் கல்லூரியே உம்மை மறவோம். கல்லூரியே உம்மை காத்து நிற்போம் என்ற சங்கல்பம் நாங்கள் தருவோம்.
நன்றி, நன்றி, நன்றி. அடுத்ததாக இந்த இப்போ நம்ம எல்லாரும் பார்க்குறோம் இந்த எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு சிம்பல். இந்த சிம்பல் வடிவமைச்ச யாருன்னு சொன்னால் அவர் நம்ம கல்லூரியோட தொடர்புடையவர் தான். நம்ம கல்லூரியுடைய பழைய மாணவர். நம்ம கல்லூரியில் மைக்ரோபயாலஜி துறையில் சில காலம் ஆசிரியர்களாக வேலை செஞ்சார். அதுக்கப்புறமா வந்து மலடா மலடா அடமலடான்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, எந்த சினிமா சொல்லுங்க பார்க்கலாம்? பையா. அந்த பையா படத்துடைய துணை இயக்குனர் குலசேகர பாண்டியன் அவர்கள். இந்த முத்திரையை வடிவமைத்த குலசேகர பாண்டியன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி தம்மை கௌரவித்துக் கொள்கிறது கல்லூரி.